சளி பிரச்சனையினால் ரொம்ப அவதிப்பட்டு வந்துட்டு இருந்தேன். மற்ற ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்ததுனால ரொம்ப மாத்திரை எடுத்துகிட்டே இருந்தேன். ஆனால் வேறு கண் எரிச்சல் அந்த மாதிரி பல தொந்தரவுகளெல்லாம் பண்ணிச்சு. அப்புறம் டிவியில் பார்த்தேன், RJR Hospitals பற்றி போட்டிருந்தாங்க. வந்தேன், போன மாதம் வந்தேன். அப்புறம் மருந்து எடு கொடுத்தாங்க டாக்டரு. இப்போ பரவாயில்ல, சளி அந்த சளி குறைஞ்சிருக்கு. இப்போ பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.
ஐந்து மாநிலங்கள், tamilnadu, ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள், ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள். இதுவரை ஐம்பத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி சாதனை புரிந்த இந்தியாவின் நம்பர் ஒன் இயற்கை மருத்துவமனை ஆர்ஜேஆர் மருத்துவமனை. one fifty years of service. R J R Hospitals. Build a healthy society.